அது என்னப்பா ஜெயில கேஸ் போட்டு போனதுக்கு பிறகுதான் இவர் 10 கோடி வாங்கினாரு, இவர் 5 கோடி வாங்கினாரு, இதென்ன ஏலமா விடுறோம்?
அவர் ஒன்றும் கரைபடையாதவர் கிடையாது. அதனால அவர் மேல பொய் வழக்கு போட வேண்டிய அவசியமும் திமுக அரசு கிடையாது. யார் ராஜா பொறுக்கி? நீதான் ராஜா 3.5 கோடி ரூபாய்க்கு உன்னோட ஆசை நாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்க டி நகர்ல, சிவாஜி தெருல. அவர் என்ன சொன்னாரு, நீ பெரிய தலைவனா வர போறேன்னாரு அப்படின்னு செத்தவங்க பேரை சொல்லுவாரு. இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா? மறுப்பதற்கு பிரபாகரன் இருக்கணும். அவர் இன்ன வரைக்கும் எங்க இருக்காருன்னு தெரியல.
யார் செந்தமிழன் சீமான சொல்றீங்களா?
அவர் வந்து சொன்னாராம், நல்ல கருத்துக்கள் தான்டா பேசுற, மக்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு புரிஞ்சுக்குவாங்கடான்னு சொன்னாராம்.
சரி.
செத்த பிறகு jeyalalithaவோட மரணத்தோட பேசியிருக்காருன்னா பேச்சு காதுல ரத்தம் வந்துடும். அவ்வளவு இழிவா மலிவா அந்த அம்மாவை பேசியிருக்காரு.
வந்து Tamil Nadu ல இருக்கிறதே 2 கட்சி தான். ஒரு கட்சியை எதிர்த்துட்டு இன்னொரு கட்சியை ஆதரிக்கிறது அப்படின்னு சொன்னா அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர் ஆதரித்திருக்க கூடாது.
இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு அக்னீஸ்வரன் சார் அவங்களும், மேலும் திமுகவின் ஆதரவாளரும் வழக்கறிஞருமான மரியாதைக்குரிய திரு RS Tamilvendhan அவங்களும் இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம். திரு அக்னீஸ்வரன் சார், ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று செஞ்சிருந்தார். நக்கீரன் பிரகாஷ் பேர் சொல்லணும்னா, அவர் வெளிப்படையாக நம்ம பார்க்கும்பொழுது அவர் ஒரு திமுக ஆதரவு நிலை கொண்டவர் அப்படின்னு எல்லாராலும் அறியப்படக்கூடியவர். அவர் ஒரு கருத்தை ஒன்று, கான்ட்ரவர்ஷியலான கருத்தை ஒன்று வெளியிடுறாரு. சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அமைச்சர் மூர்த்தியிடமிருந்து ஒரு 10 கோடி ரூபாய் வந்து வாங்கியதாக ஒரு பரபரப்பான ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருந்தார். இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது திரு நக்கீரன் பிரகாஷ் அவர்களை திமுக ஆதரவு அப்படின்னு இவங்களா சொல்லிக்கிறது. அவர் திமுக ஆதரவெல்லாம் கிடையாது, அவர் ஒரு பத்திரிகையாளர், அவ்வளவுதான். நாம் எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் இவன் யாரு, எந்த ஊரு, என்ன ஜாதி, என்ன மதம், எந்த கட்சி, இப்படி பார்ப்பதே நம்முடைய சிந்தனையில் ஏற்பட்ட தவறு, கோளாறுன்னு பாக்குறேன். இது ஒண்ணு. இன்னொன்னு, அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து அது 10 கோடி அப்படின்லாம் சொல்றதெல்லாம் ரொம்ப மலைப்புக்குரியதா இருக்குது. அது ஆதாரம் இருக்குமே ஆனால் அது என்ன திரு சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போனதுக்கு பிறகுதான் இதை சொல்றீங்க, அவர் இருக்கும்போதே அதை சொல்லியிருக்கலாமே. நான் திரு நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன். எல்லா விஷயத்தையும் ஒரு நுண்ணறிவோடு ஆராய்ந்து பார்த்து சில தகவல்களை முன்கூட்டியே புலனாய்வு பத்திரிகையாளர் அவர், சில விஷயங்கள்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது அது என்னப்பா ஜெயில கேஸ் போட்டு போனதுக்கு பிறகுதான் இவர் 10 கோடி வாங்கினாரு, இவர் 5 கோடி வாங்கினாரு, இதென்ன ஏலமா விடுறோம்? ஆதாரம் இருந்தால் ஏன் வந்து Tamil Nadu டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் புகார் கொடுக்கல? வருமான வரித்துறைக்கு இதே ஆதாரத்தை காட்டி ஏன் அவர் மீது வங்கி கணக்கு முடக்கி இருக்கலாமே?
ஒரு வெளிநாட்டிலிருந்து NRI, வெளிநாடு வாழ் தமிழர்கள், இந்தியர்கள் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல போட்டாலே உடனே வண்டி அந்த அக்கௌண்ட்டை பாக்குறீங்கல்ல, 10 கோடி ரூபாய் டிரான்ஸ்பர் ஆகுது அப்படின்னா அதை பார்க்க மாட்டீங்களா? அப்ப கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா? ஒரு மனிதன் விழுந்ததற்கு பிறகுதான் அவருக்கு வந்து செலவு வைப்பீங்களா? அப்ப இதெல்லாம் வந்து தேவையில்லாத குற்றச்சாட்டு, ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. அப்படி ஆதாரமாக இருந்ததுன்னா அவரு முன்னாடி பேசிக்கிட்டே இருந்தார்ல, அப்பயே ஓ உன்னை பத்தி எல்லாம் தெரியா, நீ என்னமோ பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இந்தா பாரு, இந்த வாங்கினது, இந்த ஆதாரம், வா நாளைக்கு வா நான் புகார் கொடுக்குறேன், ஏன் கொடுக்கவில்லை? அப்ப இதெல்லாம் வந்து விழுந்ததற்கு பிறகு அவர்கள் மீது சொல்லுவாங்கல்ல, செத்த கழுத மேல எத்தனை கழுத ஏறினா என்ன, போட்டது பொய் வழக்கு, அவர் பேசியதற்காக வழக்கு போடல, ரைட்டா?
சரி.
அப்படி என்றால் பேசியதெல்லாம் உண்மைன்னு அர்த்தமா பொய்ன்னு அர்த்தமா? இல்லாத கஞ்சா வித்ததா கஞ்சா வழக்கு போட்டிருக்கீங்க, அது வேற விஷயம். அது அந்த வழக்கை பார்க்க போறாங்க, நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வருதோ அதை ஏத்துக்கிற போறாரு. இந்த அபாண்டமான குற்றச்சாட்டு இந்த நேரத்தில் தேவையா என்பதை இந்த கூக்கு செய்தியில பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு அவங்க மனசாட்சிக்கே விட்டுருவோம்.
திரு தமிழ்வேந்தன் சார், இந்த மூத்த பத்திரிகையாளனுடைய இந்த அலிகேஷனை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது அவருடைய வியூல அவர் சொல்றாரு, அவர் தான் அதை நிரூபிச்சுக்கணும், பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் அவரது தான். மற்றபடி சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட வழக்கு பொய் வழக்கு அப்படின்றதெல்லாம் நான் முற்றிலுமா டினை பண்றேன். ஏன்னா அவர் பெண் போலீஸை பேசுனதுக்காக வேண்டி வழக்கு பதிவு பண்றது, வழக்கு பதிவு பண்ணி காவல்துறை பிடிக்க போகுது. அப்ப வண்டியில கஞ்சா வச்சிருந்தார், குடிக்க கஞ்சா வச்சிருந்தார். அவர் கூட இருந்த பிரதீப் தான் வெளில வந்து பேட்டியில சொல்றாரு முக்தாரோட பின்ட்ரிவ்ல.
சரி.
அதனால அதுல ஒன்றும் பொய் வழக்கு இல்லை. கிளாம்பாக்கம் சிஎம்டி அப்ரூவல் அவராகவே அடிச்சு சீல் போட்டு வெளியெடுத்திருக்கார். இது பொய் ஆவணம் புனைதல், பொது அமைதி குந்தகம் விளைவித்தல் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. பசும்பொன் மு. முத்துராமலிங்க தேவரை மிக தரக்குறைவா பேசியிருக்கிறாரு, அதுக்கு தனியா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அதே ஊடகத்துல.
அதே ஊடகத்துல.
அதனால எந்த விதமானதும் பொய் வழக்கு இல்லை. அது பண்ணா மாண்புமிகு நீதியரசர் குமரேஷ் தான் சொன்னாரு, கேள்வி கேட்கிற நீ A1, பதில் சொல்ற A2.
ஓ,
அது குமரேஷ் ஐயா சொன்னது, வேற யாரும்
நீதியரசர் தன்னுடைய கருத்தை வந்து பதிவு
கருத்து சொன்னாரு, அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா you are a trigger, I am target.
Okay.
நீங்க கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்றேன். நீங்க என்னை நெறிப்படுத்தி கேட்டு கேட்டு போகணும். நீங்க எப்படி வேணுமோ தறிகட்டு பேச விட்டீங்கன்னா நாங்க என்ன வேணுமோ பேசுவோம். அப்புறம் அது பிரச்சனையாக்குள்ள எனக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க நழுவி போக முடியாது. நீங்களும் தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்றீங்க. அதுதான் நீதியரசர் சொன்னார். அவங்க தான் பொறுப்பு. ரெண்டாவது யூடியூப்புக்கு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் கொண்டு வரணுங்கிற ஐடியாலஜி இப்போ சொல்லி முன் வச்சிருக்காங்க. அதனால சவுக்கு சங்கர் தப்பு பண்ணியிருக்காரு, கேவலமா பெண் போலீஸை போயிட்டு ஏற்கனவே GR Swaminathan அவர் கைது பண்ணி தானே வச்சாரு, தண்டனை தானே கொடுத்தாரு. அதுல சுப்ரீம் கோர்ட் அப்பீல்ல தானே இருக்காரு இப்ப. அதாவது பெண் ஓயக்கள், குறிப்பா விதவைகள், அவங்களே வாழ்க்கையில டிராஜடியில தோத்து போய் கணவனை இழந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வருவாங்க. கம்பேஷன் கிரவுண்ட்ல கூட சில பேர் வேலைக்கு வந்திருப்பாங்க. அந்த ஓயக்களை வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுங்க தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு அதிகாரம் உள்ள நீதிபதி.
அவங்கெல்லாம் செக்ஸுவல் அபியூஸுக்கு பயன்படுத்திக்கிறாங்கன்னு வெளிப்படையா அவர் பேசியிருக்காரு. இவர் பேசுனது எல்லாமே கட்டமிட்டு தானங்க. ஏதாவது பார்லிமெண்ட் வேர்டா அவர் பேசுனது எல்லாமே அன்பார்லிமெண்ட் வேர்டு தான். அதாவது ஒரு சமாதானம் பேசுறதுக்கு கூப்பிடுறாங்களா, எந்த கட்சின்லாம் வேண்டாம். அவர் admk நிலைப்பாட்டுல இருக்காரு. திமுக இருந்து யாராவது சமாதானமா போயிடலாங்கன்னு கூட்டம் மாதிரி இந்த பொறுக்கிங்களோட தான் நான் வந்து சமாதானமா போவேன்னு பேசுறாரு. இந்த சவுக்கு சங்கரையா நீங்க நேச்சிங்க, இதா பண்ணீங்கன்னா அப்படியே ஏன்னா பில்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. யார் ராஜா பொறுக்கி? நீதான் ராஜா 3.5 கோடி ரூபாய்க்கு உன்னோட ஆசை நாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்க டி நகர்ல, சிவாஜி தெருல. அதை நான் சொல்லல, மாரிதாஸ்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குல்ல, அவர் அழகா டாக்குமெண்ட்லாம் போட்டு பாடம் நடத்துறாப்புல.
ஓ.
டாக்குமெண்ட்டை போட்டு ஆறு மாலதின்னு இருக்கு, சரி இந்த மாலதி தான் அந்த மாலதியான்னு அவர் ஸ்டைல்லேயே போட்டு கிளாரிஃபை பண்றாங்க.
மாரிதாஸ் அவர்களை வந்து நீங்க ஆதாரமா சொல்றீங்களா, மேற்கோள் காட்டுறீங்களா?
நம் மீது வழக்கு இல்லாம இருக்கட்டும். இது எப்படி உனக்கு தெரியும்? நீங்க என்ன திருப்பி நிக்க கூடாதுல்ல. மாரிதாசுங்கிற யூடியூப் சேனல்ல நான் பார்த்தா நான் சொல்றேன், ஆனா நீங்க வேணா பாத்துக்கலாம், யூடியூப் சேனல்ல இருக்கு. அப்ப அந்த விஜே மாருதியோட இருக்க மாதிரி புகைப்படங்கள் வெளி
இல்ல, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ங்கிற அது சரிதான் சார்.
தீர விசாரிக்க நீதிமன்றம் விசாரிக்கட்டுங்க.
இப்ப நீங்க மாரிதாஸ் அவர்களை மேற்கோள் காட்டுறது எந்த அளவுக்கு வந்து சரிங்கிற ஒரு கேள்வி.
மாரிதாசுங்கிற யூடியூப் அவரே தப்பா இருந்தா அவரு உள்ள போட்டுமே, ஜாயின் பண்ணி விடுறது தானே அப்படியே. அப்புறம்
இதே மாரிதாஸ் அவர்கள் பல விவகாரங்கள்ல திமுக அரசின் மீதும் பல குற்றச்சாட்டுகளை செஞ்சாரு.
ஐயா நான் என்ன சொல்றேன், குற்றச்சாட்டை நீ வை, ஒரு ரூம்ல உட்காந்து பாடம் நடத்துற. இந்த விஷயத்த சொன்னது மாரிதாஸ் சொல்லிதான் எனக்கு தெரியும். எனக்கு எப்படி தெரியும்னு தெரியணும்ல, எனக்கு அவரோட வலைவலியில பார்த்தா தெரியும். அவர் தான் அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்து வச்சு பாடம் நடத்தினாரு. இந்த பாருங்க சிவாஜி தெருல இந்த மாலதி தான் இந்த விஜே மாலதி.
சரி
அப்புறம் ஒரு பணம் நுங்கு தின்னுட்டு இருக்க ஒரு புகைப்படங்களை வெளியிட்டாரு. இது போக இன்னும் ஒரு 4-5 அஃபையர் சொல்றாங்க. ரெண்டாவது இவருடைய ரெண்டாவது மனைவி ஒரு வழக்கறிஞர், இன்னும் விவகாரத்து கூட பெறல. அதுவே மூன்றாவது மனைவி நாலாவது மனைவி போகல. இது பாலிகேமியா உனக்கு தெரியலையா? பலதார மனம் இல்லையா அது பேரு?
சரி.
இது தப்பு இல்லையா? அது இந்து ரிலீஜன் ஆக்ட்ல தப்பு இல்லையா அது? அதனால அவர் ஒன்றும் கரைபடையாதவர் கிடையாது. அதனால அவர் மேல பொய் வழக்கு போட வேண்டிய அவசியமும் திமுக அரசு கிடையாது. ஏன்னா இவர் மேல வழக்கு போடணுமா இருந்தா 3 ஆண்டுக்கு முன்னாடியே அவர் போட்டு சரிச்சு கட்டியிருக்கலாம். அவ்வளோ வேலை பண்ணாரு. ஏன்னா ஜிஆர் சுவாமிநாதன் தான் வழக்கு போட்டாரு. அப்ப கூட திமுக அரசு வழக்கு போடல. இன்னைக்கு வரைக்கும் முதல்வர் தரக்குறைவா பேசியிருக்காரு, முதல்வர் மனைவியை பேசியிருக்காரு, முதல்வர் மகனை பேசியிருக்கார், முதல்வர் மகளை பேசியிருக்கார், முதல்வர் மருமகனை பேசியிருக்கார்.
இல்ல குறிப்பா
நீ வாட்சி கட்டியிருக்க, நீ அதை கட்டியிருக்கன்னு. நீ எப்படி ராஜா ஒரு ஹூண்டாய் வென்யூ கார் வாங்கின? நீ எப்படி ஒரு இனோவா கிறிஸ்ட் கார் வாங்கின? நீ எப்படி ஒரு BMW வாங்கின? நீ எப்படி 3.5 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்க ஆசை நாய்க்கு? நீ எப்படி மதுரை வாயில சொந்த வீடு வாங்கின? இது எல்லாம் போக மதுரை மாநாட்டுக்கு போறதுக்கு admk சார்ந்த இசக்கி ராஜாங்கிறவர் ரேஞ்ச் ரோவர் கார் கொடுத்துருக்காரு. இவ்வளவும் நடந்திருக்குல்ல. வாய்ஸ் ஆஃப் சவுக்கு ஒரு ஆளுக்கு 60,000 ரூபாய் சம்பளம். நீங்க கூட எவ்வளவு வாங்குறீங்கன்னு தெரியல எனக்கு. 60,000 சம்பளம், 15 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காரு. முத்தலிப்பு எதுக்கு உளுந்தடிச்சு ஓடுறாப்புல?
தப்பு இல்லைன்னா இருக்க வேண்டியதானங்க. 15 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருக்காரு.
அதெல்லாம் சரிதான் சார். இப்போ நீங்க இவ்வளோ அடுக்குனீங்க, இவ்வளோ விவகாரங்கள்ல சவுக்கு சங்கர் அவர்கள் மீதான அந்த விமர்சனத்தையும் அவர் மீதான அந்த குற்றங்களையும் எல்லாம் வந்து நீங்க வந்து அடுக்குனீங்க. இன்னொரு விஷயமும் கேட்கப்படுது, இந்த பிடிஆர் அவருடைய இந்த 30,000 கோடி சம்பந்தமான அந்த ஆடியோவும் வெளியிட்டது சவுக்கு சங்கர் தான். அதுக்கு நீங்க வழக்கு போட்டீங்களா? ஏன்னா பிடிஆர் அவர்கள் இது வந்து ஏஐ தொழில்நுட்பத்தால் வந்து செய்யப்பட்டதுன்னு சொல்லி ட்விட்டர்ல அப்ப விளக்கெல்லாம் கொடுத்தாரு, எல்லாம் நம்ம பண்ணணும். ஆனா அவர் மீது வழக்கு போட்டோமா, வழக்கு அவதூறு வழக்கு போட்டோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சவுக்கு சங்கருக்கு வெளியிட்டார் அந்த ஆடியோவை. அந்த ஆடியோ டெல்லியில இருந்து வெளியாச்சு. சவுக்கு சங்கருக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அவ்வளவுலாம் பெரிய லெவலில் அவர் பில் பண்ணாதீங்க சவுக்கு சங்கரை போய், ரைட்டுங்களா? அந்த ஆடியோவே பிடிஆர் தன்னோட குரல் இல்லைன்ட்டாரு. என் குரலா இது நீங்களான்னு சொல்ல வேண்டியது என் கடமை. ஒரு போட்டோ காமிச்சு இது நீங்களான்னு கேட்டா நானா இல்லையான்னு நான் தான் சொல்லணும். அது என்னுடைய குரல் இல்லைன்னு அவர் பதிவிட்டு இருக்காரு. அதோட அது முடிஞ்சு போச்சு.
நம்ம அதோட முடியலதான் சார் விஷயம். அவர் வந்து ஐடி துறைக்கு மாத்தணும் நம்ம.
ஏன் முடியல?
அந்த விவகாரத்துக்கு அப்புறம்
அமைச்சர்களை மாத்துறது, அமைச்சர்களை எடுக்கிறது, அமைச்சர்களை போடுறது, அது அரசாங்கத்துடைய
முதல்வருடைய விருப்பம்ன்றீங்க.
முதல்வர் இல்லை, அது ஆளுங்கட்சிக்கான அது அவங்களுடைய இண்டோர். ஏங்க
அந்த சமயம் பார்த்து நம்ம மாற்றும் போது தானே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
பதவி இங்க கொடுத்தாங்க, எங்க போயஸ் கார்டன்ல. கடலூர் தாண்டல அந்த மந்திரியை பதவி விட்டு தூக்குனாங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? அதெல்லாம் jeyalalitha சொன்னேன்.
புரியுது.
ஒரே பெருமையா பேசிக்குவாங்க. ஒரு ஒரு நாள் காலையில பேப்பரை பார்த்தா தான் தெரியும் நமக்கு மந்திரி பதவி இருக்கா இல்லையான்னு.
இருக்கா இல்லையா?
அது அந்த அளவுக்கு அப்படியே ஆட்டி படைக்க வச்சதுதான். அப்படியா இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு துறையில அவரு வெளிநாடெல்லாம் போய் படிச்சவர், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் நிறைய நாலேஜ் உள்ளவர். அந்த துறையை அவர் கவனிக்கட்டுமே, இதுல என்ன இருக்கு? தப்பு இல்லையே.
நல்ல இன்னும் நல்லா செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் மாத்தி.
ஆமா, அவருக்கானது இப்ப வந்திருக்காரு.
இல்ல ஓகே சார், அது நான் சொல்லுவேன்.
ஒரு நிமிஷம், இப்ப இருக்காரு பினான்ஸ் மினிஸ்டர். அவர் எவ்வளவு திறமையானவர், அவர் நல்ல திறமையானவர் தானுங்க. மனோ தங்கராஜ் ரொம்ப டேலண்டட் பர்சன், பர்சனலாவே தெரியும், நல்ல திறமையானவர்.
ஓகே.
ஒரு விஷயத்தை அணுக தெரியும் அவருக்கு, ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண தெரியும், நல்ல இலக்கியவாதி.
இதே சவுக்கு சங்கர் அவர்கள் கடந்த ஆண்டு நான் வந்து முதல்வர் அவர்களை சந்திச்சேன்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் சொன்னாரு. இதெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இவர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் முன்பு ஒரு தொடர்பு இருந்திருக்கிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுப்பப்படுது.
ஐயோ, நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்போ ஒரு இல்லை, நான் ஒன்று சொல்றேன் இருங்க.
பேரம் பேசப்பட்டதா சவுக்கு சங்கரிடம் அப்படின்லாம் வந்து சந்தேகங்கள் எழுப்பப்படுது.
இப்போ ஒரு கட்சி தலைவர் இருக்காரு, செத்து போனவங்களையா சொல்லுவாரு, நான் அவர் தான் இட்லி சாப்பிட்டோம், நான் அவர் தான் வடகறி சாப்பிட்டோம், பொங்கல் சாப்பிட்டோம், அவர் என்ன சொன்னாரு, நீ பெரிய தலைவனா வர போறேன்னாரு அப்படின்னு செத்தவங்க பேரை சொல்லுவாரு.
சரி.
அது ஒரு தலைவர் இருக்காரு Tamil Nadu ல. இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா? மறுப்பதற்கு பிரபாகரன் இருக்கணும். அவர் இன்ன வரைக்கும் எங்க இருக்காருன்னு தெரியல.
யார செந்தமிழன் seeman சொல்றீங்களா?
அது செந்தமிழன் seeman?
அவர் பேர் அதானே சார்.
naamtamilarkatchi ஒருங்கிணைப்பாளர்.
சரி, ஓகே.
ரைட்டு, எப்படி வச்சுக்கோங்க.
சரி.
மறுப்பதற்கு seeman இருக்கணும். ஆதிபராசக்தி கோயில் சாமியார் இல்ல, நம்ம இங்க பங்கார் அடிகளாரா இங்க மேல்மருவத்தூர்
ஆமா, மேல்மருவத்தூர்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி, அவர் வந்து சொன்னாராம், நல்ல கருத்துக்கள் தான்டா பேசுற, மக்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு புரிஞ்சுக்குவாங்கடான்னு சொன்னாராம்.
சரி.
செத்த பிறகு. ஏன் உயிரோட இருக்குள்ள சொல்ல வேண்டியதானே?
இந்த மாதிரி அப்பா நீங்க சொன்னீங்களப்பா மணிமணி, ஐயோ ஏங்க நீங்க வேற செத்து போனவங்க லீடர் பேரா சொல்லி அவர் இது மாதிரி எனக்கு சொன்னாரு. அந்த மாதிரி சவுக்கு சங்கர் ஆதாரமற்ற தகவல், முதலமைச்சரை பார்த்து ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்தியா, என்ன முதலமைச்சர் ஏதாவது கொடுத்தாரா, என்ன இருக்கு, ஆட்சி dmk ஆட்சி நடக்குது, உன்னோட உதவி எதுக்கு தேவைப்பட போகுது, அதோட தான் இவங்களை விரட்டி அடிச்சது. இவர் சவுக்கு சங்கர் பேசுற காணொலிகள் தரட்டுமா உங்களுக்கு? jeyalalithaவோட மரணத்தோட பேசியிருக்காருனா பேச்சு காதுல ரத்தம் வந்துடும். அவ்வளவு இழிவா மலிவா அந்த அம்மாவை பேசியிருக்காரு. ஒரு திமுக காரன் கூட பேசிட்டாங்க, அவ்வளவு ஒஸ்டா பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமியை கழுவி கழுவி ஊத்திருக்காரு இதே ஆதன் தொலைக்காட்சியில, இதே ரெட்பிளிக்ஸ்ல. ஆமாங்க, அவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத கூவாத்தூர் விஷயத்த அதிகமா பேசுனது இவர்தான், சங்கர் தான் பேசுனது. கொடநாடு விஷயத்தை அதிகமா பேசுனது சங்கர் தான் பேசுனது. jeyalalithaவோட டிரைவர் ஒரே பேட்டர்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்தாங்கன்னு பேசுனது சங்கர் தான் பேசுறாரு. ஆனா அவங்களே கூட்டணி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா உட்கார வச்சிருக்காங்க. யாரு? எடப்பாடி பையன் மிதுன் தான் அழைச்சிட்டு போய் அங்க விட்டது. அதுதான் இப்ப பிரச்சனையாகி இப்ப அது எடப்பாடிக்கே இவரை பிடிக்கல. இவன் வெளியே போய் ஒன்றும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. எம்பி எலெக்ஷன்ல பெருசா எதிர்பார்த்தாங்க சவுக்கு சங்கரோட வாய்ஸை.
ஓகே, திரு அக்னீஸ்வரன் சார், இப்போ சார் மேற்கோள் காட்டினார், எடப்பாடியார் அவர்கள் வந்து இவ்வளோ இழிவாக பேசியிருக்காரு கடந்த காலத்தில், jeyalalitha அம்மையார்லாம் பேசியிருக்காரு, ஆனால் அவங்கள போய் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக வந்து அவரை வச்சிருக்காரு, ஸ்ட்ராட்டஜிஸ்டா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ஒரு பிழை செஞ்சிட்டாரா எடப்பாடியார் அவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதெல்லாம் பிள்ளையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. செல்வி jeyalalitha அம்மாவோ கலைஞரோ எல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜியை வச்சு பிரசாந்த் கிஷோர்ட்டெல்லாம் பாடம் எடுத்துட்டு அவங்களுக்கு காசு கொடுத்து டியூஷன்லாம் போகல. ஆகவே இன்னைக்கு வந்து இவங்க மாதிரியான விற்பனர்கள் ஒரு கருத்தை சொல்றோம்னா அந்த கருத்து மக்களிடம் போய் சேருகிறதா இல்லையா, அதுதான் நம்மளுடைய வேலையா வச்சுக்கிறணும். நாம வந்து இன்னொரு அரசியல் கட்சிக்கு கோளாறு சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் ஒன்றும் அரிஸ்டாட்டில்கிட்ட போயிட்டு அரசியல் பள்ளிக்கூடத்துல படிச்ச மாணவன் அலெக்சாண்டர்லாம் கிடையாது. ஆகவே ஏற்கனவே வந்து நீங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், எல்லாரையும் சமமாக பார்க்கிறார், அவ்வளவுதான். இவங்ககிட்ட யாரும் இந்த கோளாறு கேட்டுதான் பண்ணாரு அப்படிலாம் எந்த ஒரு இது இல்லை. ஆனால் அப்படி தன்னை தாங்களே ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் மாதிரி இப்படி எல்லாம் இருக்கிறோம் இன்னும் சில பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனால் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரை நான் ஒரு பார்வை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளராக அவர் பத்திரிகையாளராக மட்டும் இருந்திருந்தால் அது வந்து மிக நல்லதா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பாக்குறேன். ஒரு கருத்து சொல்றீங்கன்னா அது ஆதாரத்துடன் ஒரு கருத்தை சொல்லி அதை கடைசி வரைக்கும் நீங்க டிஃபெண்ட் பண்ணணும். ஆம், இதற்கு நீங்க இதை செஞ்சீங்க, இதுக்குரிய ஆதாரம் இது, என் மீது நீங்கள் வழக்கு தொடுத்தால் நான் நீதிமன்றத்தில் இந்த கருத்தை சொல்லுவேன், இந்த ஆதாரத்தை காட்டுவேன், அப்படித்தான் சொல்லணுமே ஒழிய. ஆகவே வந்து Tamil Nadu ல இருக்கிறதே ரெண்டு கட்சி தான். ஒரு கட்சியை எதிர்த்துட்டு இன்னொரு கட்சியை ஆதரிக்கிறது அப்படின்னு சொன்னா அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர் ஆதரித்திருக்க கூடாது அப்படின்றத என்னுடைய பார்வையா நான் பாக்குறேன். ஒண்ணு, நீங்க கட்சிக்குள்ள போய் ஆதரிக்கணும், அல்லது வெளியில இருந்து ஆதரிக்கிறீங்கன்னா எது நடுநிலைமையோ அதோட அந்த வரைமுறைக்குள்ள அவர் பயணப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு நீங்க ஆதரவா இருந்தீங்கனாலே அவர்கள் உங்களை வைத்து அங்க ஒரு பல விளம்பரம் நடக்கும்ல, அதை கொண்டு போய் விட்டதுதான் இந்த இது. அவர் அதிமுக மாநாட்டுக்கெல்லாம் அவர் போவதை தவிர்த்திருக்கணும் அப்படின்னு என்னுடைய பார்வையில நான் பாக்குறேன்.
ஓகே சார், அதே போல இந்த கடந்த இந்த வாரத்திலே வந்து 2 தற்கொலைகள் வந்து நடந்திருக்கு இந்த ரம்மி விளையாட்டால, அந்த சூதாட்டத்து விளையாட்டத்தினால. பல எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இதெல்லாம் கண்டனம் தெரிவிச்சு அறிக்கை விட்டுருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல போய் நாடி இதுக்குண்டான தடை வாங்குறதுதான் ஒரே தீர்வு, இது தமிழக அரசு எத்தனை கடைபிடிச்சிருக்குன்னு சொல்லி. இந்த தொடர் மரணங்கள் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஏற்கனவே தொடர்ந்து நடந்துகிட்டு தானே இருக்குது. அது நீட்டு விளக்கா இருக்கட்டும், அது வந்து இந்த ஆன்லைன் ரம்மி இதா இருக்கட்டும், இது எல்லாமே கஞ்சா பாருங்க, எங்க பார்த்தாலும் எல்லாம் ஈஸியா அவங்களுக்கு பசங்களுக்கு எல்லாம் கிடைச்சிட்டு இருக்குது. ஆகவே ஒரு புறத்துல சமூக வலைதளங்கள் இந்த இளைஞர்களை பால்படுத்துது, இன்னொரு புறத்துல கஞ்சா, இன்னொரு புறத்துல அதாவது நம்ம எதற்காக சம்பாதிக்கிறோம், எதற்காக படிக்கிறோம், எதுக்காக வாழ்றோம்னே தெரியல. எல்லாமே தீய நோக்கத்துக்காகவே இந்த பன்னாட்டு உலகம் முழுவதும் நம்ம வழிநடத்திட்டு இருக்குதுன்ற வேதனையா இருக்குது. ஆக மாநில அரசு இங்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்ம முட்டு கொடுக்காம நேர உச்ச நீதிமன்றத்தில் சென்று அவர்கள் முறையாக வாதத்தை வைத்து அதுக்கு தடை பெற வேண்டும் அப்படின்றது என்னுடைய பார்வை பார்க்கிறேன்.
தமிழ்வேந்தன் சார், தொடர் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தால மரணங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. நம்ம தமிழக அரசும் வந்து தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றி அனுப்பணும். ஆளுநர் பிறகு ஒப்புதல்லாம் அளிச்சாரு. இருப்பினும் வந்து அது திறன் சார்ந்த விளையாட்டு அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் கூட அதுக்குண்டான ஒரு தீர்ப்பை வழங்கிச்சு. பிறகு நம்ம உச்சநீதிமன்றம் போயிருக்கோம். தொடர் மரணங்கள் வந்துகிட்டே இருக்கு நம்முடைய ஆட்சி காலத்துல.
அது காரணம் ஆளுநர் தான் காரணம். ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் தீர்மானம் போட்டு கொடுத்தப்ப கையெழுத்து போட முடியாதுட்டாரு. உதாரணத்துக்கு admk பேரில் வந்து இடைக்கால தடை மனுக்கு வந்து உடனே கையெழுத்து போட்டார். அப்ப இபிஎஸும் modi யும் ரொம்ப நகமும் சதையுமா இருந்தாங்க. நிரந்தர தடை சட்டத்துக்கு வந்து கேட்டப்ப ஒரு கையெழுத்து போடல, ஓட விட்டாப்புல. அதுக்கப்புறம் நம்ம அங்க போய் இங்க போய் இங்க போய் அங்க போய் கோர்ட்டுக்கு போய் ஒரு வழியாகி தான் ஆளுநர் ஒப்புதல் அளிச்சாரு. எப்ப அதுக்கு இடையிலே ஒரு 8 மரணம் நடந்து போச்சு. அது இப்ப அதுக்கு பிறகு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, இது ஒரு திறமை சார்ந்த விளையாட்டு அப்படின்னு சொல்லுச்சு. இப்ப நம்ம சுப்ரீம் கோர்ட் போயிருக்கோம், அப்பீல் போயிருக்கோம், நம்பர் ஆயிருக்கு, வழக்கு வரணும்ல விசாரணைக்கு வந்தோம்னா அதுக்கு நிரந்தர தடை வாங்குறது திமுகவுடைய தலையாய கடமை.
இது தொடர் மரணங்கள் இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் வந்து எழுப்பப்படுது. ஐயா கூட மேற்கோள் காட்டினாரு, நீட் தேர்வுல நம்ம ரத்து செய்வோம்னு சொன்னோம், இப்போ அதுவும் வந்து ரத்தாகலை. நீட்டுனாலும் கூட இப்போ தொடர்ச்சியாக வந்து மரணங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து யார் பொறுப்பேற்கணும்? இதெல்லாம் வந்து Tamil திமுக அரசு தானே பொறுப்பேற்கணும்னு கேட்குறாங்களா எதிர்கட்சிகள்?
எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய தார்மீக கடமை வந்து மாநில அரசுக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கு ஒரு லாஜிக் வேணும். இந்த ஆன்லைன் ரம்மிங்கிறது மாநில அரசு கட்டுப்பாட்டுல இல்லை, அது மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு. அதுக்கு இவ்வளவு போராட்டம் நடத்தி சட்ட போராட்டம் நடத்திட்டு நம்ம இருக்கோம். நீட்டு தேர்வு பொறுத்தவரையிலையும் ஜனாதிபதி கிட்ட இருக்கு. ஆனா மரணங்கள் எதுவும் நிகழல. நீட்டுக்கு தேவை
நிகழலையா? நம்மளோட ஆட்சியில எந்த ஒரு தற்கொலை நிகழலன்றீங்களா? ஏன் சார் ஒரு மாணவன்லாம் கூட்டு வச்சு உங்க பிரச்சாரங்கள்லாம் ஈடுபட்டீங்க?
ஒரு இஸ்லாமிய மாணவன். நீங்க இல்லைன்னு மறுக்கிறீங்களா? நான் காட்டவா? அவருடைய சக மாணவர் ஒருவர் நீட் தேர்வு பாஸ் ஆக முடியலன்னு சொல்லி அவர் தற்கொலைகள் நடக்கலையா உங்க ஆட்சி காலத்துல?
இல்லை, அப்படி ஒன்றும் தகவல் இல்லையான்னு கேட்கிறார்.
திரு அக்னீஸ்வரன் சார், நீங்க குறிப்பிடுங்க. நம்ம அந்த திமுக ஆட்சியில வந்து நீட் தேர்வுல வந்து எந்த ஒரு மரணமும் ஏற்படலன்னு நீங்க சொல்றீங்களா? நான் சொல்றேன்.
நீங்க அரியலூர் அனிதாவுக்கு பிறகு அன்னைக்கு போய் நீங்க எவ்வளவு ஓட்ட ஓட்டமா ஓடி போய் பார்த்தீங்க, மலர் வளையம் வச்சீங்க, அரசியல் பண்ணீங்க. ஒட்டுமொத்த உங்க கட்சி 13 கட்சி கூட்டணியும் போனீங்களா இல்லையா? நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சேலம் தனுஷ், அதுக்கு நீங்க போனீங்களா? ஏன் போக முடியலையா? சேலம் ரொம்ப தூரமாச்சு, ஏன் போகல? ஏன்னா நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, உங்களால சொன்னதை செய்ய முடியல. ஒரு கையெழுத்து இன்னைக்கு 89 லட்சம் கையெழுத்து வாங்குறீங்க. அந்த 89 லட்சம் கையெழுத்து வாங்கினா சேலம் தனுஷுக்கு ஏன் போக முடியல உங்களால? அப்போ தொடர்ந்து நடக்குது. நீங்க இதெல்லாம் போடுறீங்க, சேலம் மாநாடு போட்டீங்க, அது மட்டும் இல்ல வள்ளுவர் கோட்டத்துல நீங்க போராட்டம் வைக்கலையா? உண்ணாவிரதம் இருக்கு இல்லையா? ஆக இவ்வளவு நடந்து இருக்கு, ஆனால் மக்களுக்கு தேவையானதை செய்யல. இதுதான் உங்களுடையது.
பல விஷயங்கள் மேற்கோள் காட்டினார். நம்ம ஆட்சியிலே நடந்திருக்கு. எதிர்கட்சியா இருக்கும்போது நம்ம வந்து சொல்லிட்டோம்,
அதாவது அனிதாவுடைய மரணங்கிறது முதல்ல நீட்டை வந்து எடப்பாடி வாங்கிட்டு வர்றாரு. jeyalalitha இருந்தவரை நீட்டு உள்ள வரல, உதயமின் திட்டம் உள்ள வரல. இவர் எடப்பாடியார் போய் வாங்கிட்டு வந்தாரு. கொடுங்க, வாங்கிட்டு தான் வந்தார்.
வாங்கிட்டு வரல சார், திணிக்கப்பட்டது.
ஏன்னா
இந்தியா முழுக்க இருக்கு.
இந்த ஒழுங்கு இருக்கட்டும்,
அவர் எடப்பாடியில போய் வாங்கிட்டு வராரு. இது என்ன?
Tamil Nadu க்கு மட்டும் எக்ஸெப்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு.
jeyalalitha மட்டும் எப்படி நிறுத்தி வச்சிருந்தாங்க? jeyalalitha இருந்த உயிரோடு இருந்த போது எப்படி உள்ள வரல? அதுக்கு பதில் சொல்லணுமா அந்த எடப்பாடியாரால? உதயமின் திட்டத்தை உள்ள விட்டாங்களா
ஏன் இப்ப நீங்க உங்க நீட்டு விலக்கு கொண்டு வர முடியுச்சா?
மத்திய அரசு?
இப்போ நான் ஒரு
அதிமுக ஆதரவு கொடுத்துச்சுல.
வீடியோ ஆதாரம் நான் ஒரு மேற்கோள் காட்டுறேன். ஆ ராசா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லி எடப்பாடியார் சொல்றாரு. அப்போ என்ன இப்படியே பயன்படுத்துறாரு. அப்ப என்ன இதுக்கு நீ வந்து சட்டமன்றத்துல வந்து நிறைவேற்றின அப்படின்னு சொல்லி ஒரு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவரை இவ்வளவு கேவலமா உங்க ஆ ராசா எதிர்கட்சியா இருக்கும்போது பேசினாரு. ஆட்சிக்கு வந்துட்டீங்க, 3 ஆண்டுகாலம் ஆயிடுச்சு. உங்க உதயநிதி அவர்கள் சீக்கிரெட்லாம் இருக்குன்னாரு. சீக்கிரெட் முதல்ல அது சீக்கிரெட்டா வச்சுட்டு இருக்கிறதே ஒரு பெரும் தவறு. அது வந்து இப்போ சாதாரண விஷயம் இல்லை. மாணவர்கள் தற்கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல சீக்கிரெட்டா வச்சிருக்கிறதே பெரிய தவறு. ஆட்சி வந்த பிறகு அந்த சீக்கிரட்டை முதல்ல வெளிப்படுத்துனீங்களா? நீங்க ரத்து செய்ய முடிஞ்சிச்சா உங்களால அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க வந்து அதை செஞ்சீங்க. என்ன செஞ்சீங்க? சட்டமன்ற தீர்மானத்தை போட்டீங்க. என்ன பண்ண முடிஞ்சிச்சு உங்களால?
அதாங்க, நாங்க ஜனாதிபதியை நம்பி இருக்கோம். இப்ப எம்பி எலெக்ஷன்ல நாங்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமையுது. ஆட்சி அமைஞ்சோன்னா முதல் விஷயமா நீட்டை எடுத்துருவோம்.
அப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும்ன்றீங்க.
அதான் வரப்போகுது, வரணும் இல்லை வரப்போகுது. இன்னுமா modi யை நம்பிட்டு இருக்கீங்க?
இப்படி சொல்லியே சார் நம்ம எதிர்கட்சி
இல்லைங்க, நீட்டுக்கு வந்து விலக்கு அளிச்சிருந்தாங்க வந்து கவர்னரை நம்பி இருந்தோம், கோர்ட்டை நம்பணும், எல்லாமே கைவிட்டு போச்சு. இப்ப ஜனாதிபதியை நம்பி இருக்கோம், கையெழுத்து வாங்கி அனுப்பியிருக்கோம். திரௌபதி முர்மு அம்மா முடிவெடுக்கட்டும், முடிவெடுத்து விலக்கு வாங்குவோம். ஏன்னா நீட்டு வந்தப்பயே வேண்டாம் என்கின்ற மாநிலத்திற்கு இது திணிக்க கூடாதுன்னு தான் அந்த நீட்டு சட்டமே சொல்லுது. ஆனா அதை மீறி நம்ம தள்ள திணிக்கிறாங்க. அதனால நாங்க எதிர்த்து தான் நிற்போம்.
ஓகே, உங்களுடைய இருவரோட கருத்தை வந்தமைக்கு ரொம்ப நன்றி. நேயர்களுக்கு மிகுந்த நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் குக்கு செய்திகளுடன்.